முருகா. அண்ணே, அண்ணே,
என்னப்பா
அண்ணே, நான் பாஸ் பண்ணிட்டேனே.
பாஸ் பண்ணிட்டியா? நீயா? நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
அண்ணே, பேப்பர்ல போட்டிருக்காண்ணே.
எங்க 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 போட்டோ காணோம்?
இதோ போட்டோலாம் போட மாட்டானே, நம்பர் தான் போடுவான்.
நம்ம கிராமத்துல இருந்து காட்டுக்குள்ள ஏழு மைல் நடந்து போய் புலியானை அடிக்காம பாஸ் பண்ண ஒரே பையனி உன் போட்டோ போட மாட்டானோ? காலம் அப்பா காலம், வா போலாம். என் தம்பி பாஸ் பண்ணி விட்டேன். பூசாரி பாபாய், என் தம்பி பாஸ் பண்ணி விட்டேன். பாபாய், என் தம்பி பாஸ் பண்ணி விட்டேன். ஆயா ஆயோ, பவுனு பாஸ் பண்ணி விட்டேன்.
என்னையா? அப்படியா?
காலை தொட்டு கும்பிடுறா.
நல்லா இரு ராசா. நான் வளர்த்த புள்ள, நீ ஒரு புள்ளைய வளர்த்து அறிவாளி ஆக்கிட்ட. சீக்கிரமா அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டேன்னா நான் கண் குளிர பார்த்துட்டு கண்ணை மூடிடுவேன்.
ஐயோ, நீ இவ்வளவு சீக்கிரம் கண்ணை மூடிட்டினா எங்களுக்கு பிறக்கிற குழந்தையெல்லாம் யார் வளர்க்கறது?
ஆமா, லட்சுமி கிட்ட அவன் பாஸ் பண்ணதை சொல்லிட்டியா?
நல்லா ஞாபகப்படுத்தல. வாடா வாடா,
ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடி வர்றீங்க?
என் பக்கத்துல வந்து நில்லு. வலது பக்கமா பொஞ்சாதியா லட்சணமா வந்து நில்லு. ஏண்டா நிக்கிற உழுக்கார்ல?
எதுக்குங்க?
நம்ம பையன் பாஸ் பண்ணி விட்டாண்டியோ.
அவனு பாஸ் பண்ணிட்டானா? நான் உங்க முறப்பண்ணா இருந்தோம். நம்ம கல்யாணத்தை ஏன் தள்ளி போட்டுக்கிட்டே வந்தீங்க?
இன்னும் ரெண்டு வருஷம் தள்ளி போட்டிருந்திருக்கலாம்.
ஏன் என்ன பிடிக்கலையா?
சேச்சே, உன்னை பிடிக்காமல் அவன் கழுத்துல தாலி கட்டினேன். இருந்தாலும் இன்னும் ரெண்டு வருஷம் உன்னை கஷ்டப்படுத்த போறேன், அதுதான் எனக்கு பிடிக்கல.
என்ன புதிர் போடுறீங்க?
நாம ரெண்டு பேரும் ஒரு விரதம் இருக்கணும்.
விரதமா?
ஆமா, பவுன்ராசுக்கு படிப்பு முடிகிற வரைக்கும் நமக்கு குழந்தை குட்டியே பிறக்க கூடாது.
ஏங்க, பிறக்கிற குழந்தை பாசத்தை பங்கு போட்டுக்குமேனா?
இல்ல, வசதிய பங்கு போட்டுக்குமேனுதான். நமக்கு இருக்கிற வசதி தான் உனக்கு தெரியும். ஒரு நாளைக்கு நான் கோடாலி பிடிக்கலன்னா நம்ம வீட்டு அடுப்புல பூனைப்படுத்தணும். இதுக்கு மேல நான் ஒண்ணும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன்.
புரியுதுங்க.
ஆமா லட்சுமி, படிக்கிற பிள்ளைக்கு எந்த கஷ்டமும் தெரியக்கூடாது. நீதான் தாயா இருந்து அவனை காப்பாத்தணும்.
சரிங்க.
என்ன புள்ள, அவன் மரம் மாதிரி விழுந்து கிடக்கிற, ஆசீர்வாதம் பண்ணு.
நல்லா இருப்பா, நல்லா இரு. இத கொஞ்சம் பிடிங்க.
என்னடா இது? இல்ல புறா.
ஆண்டவனே, பவுன் பாஸ் பண்ணிட்டான். என் புருஷன் சொற்படி பல்ல கடிச்சுக்கிட்டு நானும் விரதத்தை நிறைவேற்றிட்டேன். உன் நேர்த்தி கடமையை செலுத்திட்டேன்.
லட்சுமி, இந்த ரெண்டு வருஷமா நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் இல்ல?
இல்லைங்க,
நீ போய் சொல்ற.
சத்தியமா இல்லைங்க.
அப்படின்னா பாஸ் பண்ணது தெரிஞ்ச உடனேயே ஏன் ஓடி வந்து நேர்த்தி கடனை செலுத்தினே?
கல்யாணமாகி ரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு, இன்னும் ஏண்டி உன் வயித்துல புழு பூச்சி வைக்கல? உங்க ரெண்டு பேர்ல யாரு மலடுன்னு கேட்கும் போது நான் என்னங்க பதில் சொல்லுவேன்? நீங்க விரதம் இருக்க சொன்னது நியாயம்தான், அவங்க கேட்கறதுலயும் தப்பு இல்ல. இந்த ரெண்டும் கட்டா நிலைமையில இருந்து எனக்கு விடிவு காலம் பிறக்கிற வரைக்கும் பொறுமையை கூட ஆண்டவனேன்னு வேண்டிக்கிட்டேன். இப்ப விடிவு காலம் பிறந்துடுச்சு, அதுதான் கோயிலுக்கு ஓடி வந்தேன்.
யாரு மலடி நான் கேட்டாளுக? அப்படி ஒண்ணு கேட்ட சக்காலத்திக்கிட்ட போய் சொல்லு, நாளையில இருந்து எண்ணிக்கங்கடி, பத்தாவது மாசம் ஒரு அழகான குழந்தைய பெத்து கொடுக்கறனா இல்லையான்னு.
அது என்னங்க அது, நாளையில இருந்து என்ன பத்தாவது மாசம்?
இப்ப நேரம் இல்ல, ராத்திரிக்கு சொல்றேன், பொத்தான விடு.
என்ன நீ ஜாட பண்றீங்க?
அதுவா, படுக்கை எங்க போடுறதுன்னு கேக்குறா உங்க அண்ணி. இன்னைக்கு எப்படிப்பட்ட நாளு, வாழ்க்கையிலேயே நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட வேண்டிய நாளு. ஏன்னா சந்தோஷப்பட வேண்டிய நாள் தானே.
ஆமா, சந்தோஷப்பட வேண்டிய நாள் தான்.
அந்த நாளை எப்படி கொண்டாடுறது? வெளியில கட்டில போட்டு மழைக்காத்து சிலு சிலுன்னு அடிக்க, மேல இருக்கிற நிலாவை பார்த்துக்கிட்டு நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவான்னு பாடிக்கிட்டே எல்லாம் கொண்டாடணும்.
அண்ணா அண்ணா, நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு வெளியில போய் படுக்கணும்னு ஆசையா இருக்குண்ணே.
போய் படுத்துக்கடா தம்பி.
அப்ப வாங்க அண்ணா, ரெண்டு பேரும் போய் படுத்துக்கலாம்.
நான் வரலடா தம்பி.
எனக்கு விட்டு கொடுத்துட்டு நீங்க ஒண்ணும் உள்ள படுக்க வேணாம்.
அப்ப நான் என்ன வெளியில தெருவுல போய் படுத்துக்க சொல்றியா?
இல்லண்ணே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கட்டில படுத்துக்கலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து மல்லாக்க படுத்துக்கிட்டு நிலாவை பாக்குறதுக்கு அந்த கட்டில் பத்தாதுடா தம்பி.
அப்ப சரிண்ணா, நீங்களே போய் படுத்துக்கோங்க.
ஆக இன்னைக்கு நான் வெளியே போய் படுத்து தான் சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு சொல்றேன். எனக்கு என்ன சந்தோஷம்னு உங்க அன்னைக்கு தான் தெரியும். நீயே கேள சொல்ல லட்சுமி.
உனக்காக விட்டு கொடுக்கறதா உங்க அண்ணனுக்கு சந்தோஷம்.
சரிங்க அண்ணா, அண்ணி சொல்லிட்டாங்க, நானே வெளியில போய் படுத்துக்கிறேன்.
ஆமா, படுக்க கொடு, படுக்க கொடு, பா குழந்தைக்கு படுக்கை கொடு. போ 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 போய் படுத்து போ போ.
அண்ணே.
நல்லா போயிடுப்பா, போ. ஆ.